நில ஒதுக்கீடு முறைகேடு வழக்கில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, அவரது மனைவி உட்பட 4 பேருக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லை என்று லோக் ஆயுக்தா காவல்துறை தெரிவித்துள்ளது. இதனால் அவரது பதவிக்கு இருந்த நெருக்கடி நீங்கியுள்ளது. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவின் மனைவி பார்வதியிடம் கையகப்படுத்திய நிலத்திற்கு மாற்றாக மைசூரு நகர்ப்புற வளர்ச்சி ஆணையம் அதிக விலை மதிப்புள்ள நிலத்தை வழங்கி முறைகேடு நடந்திருப்பதாக புகார் கூறப்பட்டது. அதன் அடிப்படையில் சித்தராமையா, பார்வதி, அவரின் சகோதரர் மல்லிகார்ஜுனசாமி, நில உரிமையாளர் தேவராஜு ஆகியோர் மீது ஊழல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கர்நாடக மாநில லோக் ஆயுக்தா போலீசார் விசாரித்து வந்தனர். சிறப்பு நீதிமன்ற உத்தரவின் பேரில் லோக் ஆயுக்தா அமைப்பிற்கு வழக்கின் விசாரணை மாற்றப்பட்டது. மைசூரு காவல் கண்காணிப்பாளர் உதிஷா கடந்த 6 மாத காலமாக விசாரணை நடத்தி அறிக்கையை தாக்கல் செய்தார். அதில் நில ஒதுக்கீடு முறைகேட்டில் சித்தராமையாவோ அவரது மனைவியோ ஈடுபட்டதற்கான ஆதாரம் இல்லை என்று லோக் ஆயுக்தா போலீசார் அறிவித்தனர். மேலும் நில முறைகேடு புகார் அளித்த சமூக ஆர்வலர் ஸ்னேகாமயி கிருஷ்ணாவுக்கு லோக் ஆயுக்தா நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. 4 பேருக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லை என்பது தொடர்பாக ஒரு வாரத்திற்குள் பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளது. அதன் பின்னர் லோக் ஆயுக்தாவின் இறுதி அறிக்கை கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். சித்தராமையா உட்பட 4 பேரையும் உயர்நீதிமன்றம் முறைப்படி விடுதலை செய்து உத்தரவு பிறப்பிக்கும்.